இந்த உலகம் உருவானது எப்படி? காற்று, மரம், செடி கொடிகள், சூரியன், சந்திரன், தண்ணீர், இவையெல்லாம் எப்படி உருவானது அப்படின்றத இந்த bible எழுதி வச்சுக்குது. இந்த உலக தோற்றம் முதல் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் bible ல இவ்வளவு பெரிய bible எழுதி வச்சுக்குது. அதிகாரங்களா, வசனங்களா, இப்படி இவ்வளவு பெரிய புத்தகமா எழுதி வச்சுக்குது, பெரிய புத்தகமா. இப்ப இந்த bible வந்து யாருக்கு யாருக்காக உருவாக்கப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது அப்படின்னு நாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவருக்காகவும் எழுதப்பட்டது. இந்த bible இருக்கிற ஒவ்வொரு வசனமும் வார்த்தையும் எழுத்துக்களும் ஓ இந்த உலகத்திலே வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழப்போகிற எல்லோருக்கும் சொந்தமானது. இத bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்தவங்க, வாழ போறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்வியல் புத்தகம் bible மட்டுமே. இது அந்த bible வந்து ஒரு பிரிவினருக்கு எழுதப்பட்டது, ஒரு மதத்தினருக்காக எழுதப்பட்டது, ஒரு ஜாதியினருக்காக எழுதப்பட்டது அப்படி எல்லாம் கிடையாது. இந்த bible வந்து பொதுமறை. பொதுவா இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் பிறந்து சாப்பிட்டு உயிர் வாழ்றாங்களோ இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்பதை தான் இந்த bible எழுதி வச்சுக்குது. இந்த bible வந்து யூதர்களுக்கு உடையது அப்படின்னு, அது யூதர் உடைய அந்த அவங்களுக்குடைய புத்தகம் இது. இது வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்காக தான் எழுதப்பட்டது அப்படி, இது இந்தியர்களுக்கு கிடையாது, தமிழர்களுக்கு கிடையாது அப்படின்னு பல பேர் பேசுறாங்க. இந்த புத்தகம் வந்து இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் எழுதப்பட்டது. இந்த பழைய ஏற்பாடு யூதர்களுக்காக எழுதப்பட்டது. பழைய ஏற்பாடு நமக்கு தேவையில்லை, அது யூதர்களுக்கு மட்டும்தான், யூதர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் வாதாடுறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க. அது பல பேர் உட்கார்ந்து உட்கார்ந்து அதை மணிக்கணக்கில் பேசி ஆராய்ச்சி பண்றாங்க. பழைய ஏற்பாடு யூதர்களுக்குரிய உரியது, அது நமக்குரியது அல்ல. இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு ஒவ்வொருவருக்காகவும் தான் இந்த bible எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு. இதனுடைய ரகசியத்தையும் மறைபொருளையும் எதற்காக எழுதப்பட்டது, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதை தான் இந்த bible ல எழுதி வச்சுது. வாழ் வாழ்ந்து பிறக்கு பிறந்தவுடன் வளர்றான். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது கள்ளிக்கூடம் சொல்றாங்க, படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, திருமணமாக்குறாங்க, குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிறாங்க. இதைத்தான் இந்த bible எழுதி வச்சுக்குது. அப்ப இந்த இது எல்லாரும் தானே செய்யறோம், இந்த விஷயத்த எல்லாரும் தானே செய்யறோம்.
அதனாலதான் இந்த bible எல்லாருக்கும் சொந்தமானது. இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இரண்டு வாழ்க்கை இருக்குது. இரண்டு வாழ்க்கை. ஒன்று திருமணத்திற்கு முன்னு, மற்றொன்று திருமணத்திற்கு பின்னு. இதுதான் இங்க நம்ம வாழ்க்கையில செய்துங்கிறோம். அது மாதிரிதான் இந்த பைபிளும். பழைய ஏற்பாடு வந்து திருமணத்திற்கு முன்னால, இந்த புதிய ஏற்பாடு வந்து திருமணத்திற்கு பிறகு. இதுதான் இங்க குறிக்குது இந்த bible. இரண்டு பிரிவு பிரிவுகளாக பிரிச்சு வச்சிருக்குது இந்த bible. ஒரே மொத்தமா அப்படி கிடையாது. நடுவில் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் வந்து அதுக்கு இரண்டு பகுதிகளாக பிரிக்கிற ஒரு வேலையை செய்யறார். இது மாதிரி இது மாதிரி இதுல இருந்து நிறைய விளக்கம் கொடுக்கலாம், கொடுக்க நிறைய விளக்கம் கொடுக்கத்தான் போறேன். இப்ப இந்த bible வந்து ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம ஒத்துக்கிறோம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் வாழ்க்கை வரைமுறையை வகுத்து வைத்திருக்கும் ஒரே புத்தகம் இந்த bible மட்டுமே. அதனால இது யூதர்களுக்கு, அது கிரேக்கர்களுக்கு, இது கிறிஸ்தவர்களுக்கு, இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு அப்படி எதுவும் நம்ம பார்க்க முடியாது. இந்த புத்தகத்தை நல்ல வாழ்வியல் புத்தகமாக ஏற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கை வாழணும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.